ஹாய் friends, welcome to Sangeetha சமையல். சங்கீதா சமையலில் என்ன பார்க்க போகிறோன்னா, கிச்சன் முதல் பாத்ரூம் வரை எப்படி நம்ம பளிச்சுன்னு வச்சுருக்கலாம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு இந்த லிக்விட் மட்டும் இருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சூப்பராக நீட்டாக நம்ம ஃப்ரெஷ்ஷாக ரொம்ப பளிச்சுன்னு வச்சுருக்கலாம். அது என்னன்னு பார்க்கலாம். நான் வேஸ்ட்டாக போகிற இந்த எக்ஸ்பைரியான டேப்லெட் இருந்தால் நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் 5 டேப்லெட் எடுத்துக்கிட்டேன். அது கூட ஒரே ஒரு பொருள் தான் ஆட் பண்ண போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா டூத் பேஸ்ட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆட் பண்ணுறேன். அதில் ஒரு ஸ்பூன் அளவு டூத் பேஸ்ட்டை ஆட் பண்ணி வெது வெதுப்பான தண்ணியில் நல்லா கலந்து கொடுங்க. இல்லைன்னா அந்த மாத்திரை வந்து நல்லா டேப்லெட்டு கரைஞ்சி வராது. இப்போ நல்லா கலக்கி நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை வந்து ஒரு ஸ்ப்ரே பாட்டில் இருந்தால் நீங்கள் அதில் ஊற்றிக்கோங்க. ஸ்ப்ரே பாட்டில் இல்லை அப்படின்னா வேஸ்ட்டாக இருக்க வாட்டர் can பாட்டிலில் சின்ன சின்ன ஹோல்ஸாக நீங்கள் வாட்டர் போட்டுட்டு அதில் வந்து இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஒரு லிக்விட் போதும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம kitchen counter top, stove cleaning, sink, bathroom எல்லாமே நம்ம சூப்பராக பளிச்சுன்னு வச்சுருக்கலாம். இப்போ வாங்க நம்ம சிங்க்கில் இந்த தண்ணியை நம்ம ஸ்ப்ரே பண்ணி நான் க்ளீன் பண்ணி காமிக்கிறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எதுவுமே நம்ம லிக்விட்லாம் நம்ம போட்டு வாஷ் பண்ணவே தேவையில்ல. சூப்பராக க்ளீன் ஆகி வந்துடும். நான் இதை வச்சு தான் நான் க்ளீன் பண்ணுவேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், நான் சூப்பராக க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நெக்ஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் நிறைய ஜூஸ் எல்லாம் குடிச்சிட்டு இந்த வாட்டர் can வேஸ்ட்டாக வச்சுருப்போம். அந்த மாதிரி வேஸ்ட்டாக இருக்க வாட்டர் கேனில் நம்ம எப்படி அதை ரீயூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப பழசாக இருக்க வாட்டர் can தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் எடுத்திருக்கேன். அதில் வந்து நம்ம சில பொருள்லாம் நம்ம போட்டு வைக்க போகிறோம். டக்குன்னு நம்ம குக்கிங்க்கு எடுக்கிற இந்த ஸ்பேச்சுலா, கேக்குக்கு பயன்படுத்துகிற இந்த ப்ரஷ்ஷு, உட்டன் கரண்டி, இதெல்லாம் நம்ம சின்ன சின்ன கரண்டிலாம், இது கொஞ்சம் பெருசாக இருந்தது போட முடியல. இந்த மாதிரி சின்ன சின்ன கரண்டிலாம் நீங்கள் இந்த வாட்டர் கேனில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி நீங்கள் கிச்சன் கவுண்டர் டாப்லேயே ஒரு பக்கம் வச்சிட்டிங்கன்னா டக்குன்னு நம்ம எடுக்கிறதுக்கு வசதியாகவும் இருக்கும். வாட்டர் கேனை நம்ம ரீயூஸ் பண்ண மாதிரியும் இருக்கும். இதை இப்படியே நீங்கள் மூடி வைக்க முடியாது. சப்போஸ் உங்களால் அப்படி வைக்க முடியலன்னா இதை ஈஸியாக நம்ம எப்படி கவர் பண்ணி வைக்கலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். நம்ம டபுள் சைட் டேப்பு வச்சுருப்போம், இப்போ எல்லார் வீட்லேயும் இருக்கும். அந்த டபுள் சைட் டேப்பை இந்த மேலே நம்ம கட் பண்ண முடியல அந்த பகுதியை நம்ம டபுள் சைட் டேப் போட்டு நம்ம கட் பண்ணி ஒட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டாமலே சூப்பராக நான் இந்த மாதிரி நான் மூடி வச்சுட்டேன். கொஞ்சமாக விட்டுட்டு கத்தியை சூடு பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் கட் பண்ண மாதிரி மேல் பாகத்தை ஃபுல்லாக கட் பண்ணக்கூடாது, கொஞ்சம் விட்டுட்டு கட் பண்ணிங்கன்னா மேலே இந்த மாதிரி நம்ம மூடி வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு வைக்க பிடிக்கல அப்படின்னா இந்த மாதிரி டபுள் சைட் டேப் போட்டு நீங்கள் ஒட்டி வச்சுருங்க.
பாருங்கள், நான் சூப்பராக வச்சுட்டேன். இப்போ நம்ம கிச்சன்லேயே இப்படி வச்சுக்கலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் டிப்பு என்னன்னு பார்க்கலாம். நான் நான்வெஜ்ஜு சமைச்சேன், அதனால் என்னோடய ஸ்டவ் இப்படி இருக்குது. நம்ம நார்மலாக ரெகுலராக நம்ம குக்கிங் வேலை முடிஞ்சதும் இப்படி தான் இருக்கும் எல்லோருடைய ஸ்டவ்வும். நம்ம அப்பப்போ நம்ம ஸ்டவ் க்ளீன் பண்ணிட்டோம்னா நம்ம கிச்சனுக்கு வரும்போது நம்ம டென்ஷன் இல்லாமல் இருக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு காட்டன் கிளாத் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஸ்டவ் மேலே இருக்க டஸ்ட்டெல்லாம் நீங்கள் ரிமூவ் பண்ணி விட்டுருங்க. அந்த ஸ்டவ்வுக்கு பின்னாடி டைல்ஸ் பக்கத்தில் கீழே இருக்கிறது எல்லாமே அந்த டஸ்ட்டெல்லாம் நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துடுங்க. எடுத்துகிட்டு நான் அந்த லிக்விட் ரெடி பண்ணி வச்சுருந்தேன்ல ஃப்ரெண்ட்ஸ், அந்த லிக்விடு தான் நான் இதை ஸ்டவ் மேலே போட்டு நான் க்ளீன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். சும்மா பளிச்சுன்னு புது ஸ்டவ் போல் பள பளன்னு மின்னும். நான் அது மட்டும்தான் போட்டிருக்கேன். வேறு வந்து வாஷிங் லிக்விடோ இல்லை டிஷ்வாஷ் லிக்விடோ நான் எதுவுமே ஆட் பண்ணலை. ஒன்லி டேப்லெட்டும் வேஸ்ட்டாக இருக்க டேப்லெட்டும் டூத் பேஸ்ட்டு மட்டும்தான் நான் ஆட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த லிக்விட் மட்டுமே போதும். நம்ம கிச்சன் முதல் எல்லாமே பளிச்சு பளிச்சுன்னு வச்சுருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், நான் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. மேலே இருக்க இந்த வெசில்ஸ் கூட நீங்கள் இதுலேயே நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நான் அதிலே தான் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுவும் நல்லா பளிச்சுன்னு இருந்தது. எனக்கு டக்குன்னு எனக்கு வந்து இந்த ஸ்டவ் க்ளீன் பண்ணுறது ஒரு பெரிய வேலையாக இருக்கும். இப்போலாம் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குது. உங்களுக்கும் இந்த டிப்ஸ்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். நான் வந்து அந்த தண்ணி போட்டு லிக்விட் போட்டு தொடச்சேன் இல்லையா, அதனால் பர்னரில் ஒன் சைடு ஈரமாக இருந்தது, அதனால் அது சரியாக எரியலை. அதுக்கு என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி சின்ன ஊசி, நம்ம தையல் போடுற ஊசி இருந்தால் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா டூத்பிக் இருந்தால் கூட எடுத்து அந்த ஹோல்ஸில் ஈரம் இருக்கும், அதில் லைட்டாக இந்த மாதிரி நீங்கள் குத்தி கொடுத்தீங்கன்னா சூப்பராக வந்துடும், எரியும். அடிக்கடி நீங்கள் ஸ்டவ் க்ளீன் பண்ணுங்கிற அவசியமே இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நெக்ஸ்ட் டிப்பு என்னன்னு பார்க்கலாம். குக்கரில் நம்ம ஸ்டவ்வில் வைக்கும்போது அடியில் கறி பிடிச்ச மாதிரி இருக்கும். அந்த கேஸ் ஹீட்டோட அந்த கலரும் சேஞ்ச் ஆகிருக்கும். அதெல்லாம் எப்படி ஈஸியாக ரிமூவ் பண்ணலான்னா ஹார்பிக் இருந்தால் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவு ஹார்பிக் இந்த குக்கர் மேலே விட்டுருங்க. விட்டுட்டு லைவாக தான் நான் தேய்ச்சி காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு நீங்கள் லைட்டாக தேய்ச்சி கொடுத்தீங்கன்னாவே நல்லா பளிச்சுன்னு வந்துடும். நான் ஊற வைக்கலாம் இல்லை, உடனே தான் நான் தேய்ச்சேன். பாருங்கள், நல்லா நல்லா பளிச்சுன்னு வந்துடுச்சு. மேலே கொஞ்சம் அழுக்கு இருந்தது, டஸ்ட்டுலாம் ஃபுல்லாகவே இருந்தது. ஓரளவுக்கெல்லாம் பளிச்சுன்னு வந்துடுச்சு. பாருங்கள், ஸ்க்ரப்பரில் எவ்வளோ டஸ்ட்டு இருக்குன்னு. சும்மா லைட்டாக நீங்கள் தேய்ச்சி கொடுத்தீங்கன்னாலே போதும், நல்லா பளிச்சுன்னு வந்துடும். இது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ குக்கருக்கு நம்ம யூஸ் பண்ணுற வெசில் கூட நம்ம இந்த மாதிரி இந்த மெத்தட்லேயே நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ நான் வெசிலும் க்ளீன் பண்ணி காமிக்கிறேன். ஒரு பவுலில் உங்கள்கிட்ட இருக்க எல்லா விசிலும் நீங்கள் இந்த மாதிரி கழட்டி நீங்கள் அதில் போட்டுக்கோங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் போட்டுக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவு ஹார்பிக் ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிவிட்டு உடனே தான் கொஞ்சமாக வெது வெதுப்பான தண்ணி ஃப்ரெண்ட்ஸ், அதில் நம்ம பிளாஸ்டிக் மேலே இருக்கிறதுனால ரொம்ப சூடான தண்ணி நீங்கள் விடக்கூடாது. வெது வெதுப்பான தண்ணி விட்டு ஒரு ப்ரஷ்ஷில் இந்த மாதிரி லைட்டாக கலந்து கொடுங்க. பாருங்கள், உள்ளே அந்த தண்ணியில் ஆட் பண்ணினதையுமே வெசில் வந்து கொஞ்சம் பளிச்சுன்னு போயிடுச்சு. அந்த அழுக்கெல்லாம் நல்லா ரிமூவ் ஆகி வர்றது நமக்கே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். புது ப்ரஷ் தான் நான் எடுத்திருந்தேன். பாருங்கள், அதில் எவ்வளோ அழுக்கு வந்திருக்கு பாருங்கள். சும்மா லைட்டாக தான் நான் தேய்ச்சி கொடுத்தேன், சூப்பராக பளிச்சுன்னு வந்துடுச்சு. இது அந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொல்லியிருக்க எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் என் வீடியோவை முழுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி என்னோடய சேனலில் நிறைய நிறைய வகையான குக்கிங் டிப்ஸு, கிச்சன் டிப்ஸு எல்லாமே நான் போட்டிருக்கேன். நீங்கள் டைம் இருக்கும்போது போய் பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மேலே இருக்க மூடியும் இதே மாதிரி நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ நான் வாஷ் பண்ணிட்டு வந்து காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். நான் வாஷிங் இந்த க்ளீனிங் லிக்யூட்லாம் நான் எதுவுமே போடலை ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ சூப்பராக பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். இப்போ வாங்க நெக்ஸ்ட் டிப்பு என்னன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு குக்கரோட விசில் நான் இதில் போட்டிருந்தேன். ரெண்டுமே பாருங்கள் நல்லா பளிச்சுன்னு இருக்குது. அந்த உள் சைடில் அழுக்கெல்லாம் இருந்தது, சாதம்லாம் அடைச்சிருக்கோம் இல்லையா, அது கூட ஈஸியாக எல்லாமே வந்துடுச்சு. இந்த டிப்ஸ் எல்லாமே பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.